Amen.
Amen.
ஓ என் இயேசுவே,
ଧନ୍ୟ ତୁମର ଗର୍ଭର ଧନ୍ୟ ଫଳ ଯୀଶୁ।
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
The Lord be with you.
And with your spirit.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. May Our Lady of Health shower on all of those who are gathered here her choicest blessing through her powerful intercession. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்னையின் கொடி மேலே எழும்புகின்ற பொழுது நமது இதயங்களையும் அன்னையின் மாசற்ற இதயத்தோடு இணைத்து விண்ணகம் நோக்கி எழுப்புவோம்.